இந்த வீட்டில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆல்ரெடி ஓனர் வந்து ஸ்டேயிங்கில் இருக்காங்க. இது ஒரு அர்ஜென்ட் சேல்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ ஒரு சேலுக்காண்டி பர்பஸ்க்காண்டி தான் இந்த வீடு நமக்கு வந்திருக்கு. இப்போ இருக்க ஏரியாவில் அப்படி ஒரு பிரைமான லொகேஷனில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதோட டோட்டல் லேண்ட் ஏரியா உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன் 2400. இதோட பில்டப்னு பார்த்தீங்கன்னா 1850. இதோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏரியாவில் இப்படிப்பட்ட ஒரு வீடு வந்து, அதாவது உங்களுக்கு ரெசிடென்ஷியலாக தேவைனாலும் வச்சுக்கலாம், கமர்ஷியலாக தேவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டல் பர்பஸ் அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்கள் சேனல் veedu veettumanai santhai. இன்னைக்கு நம்ம என்ன வீடு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாட்டான டாபிக். அதாவது நம்ம ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் நம்ம பஞ்சப்பூர் இருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல், அதாவது நாகமங்கலங்கிற ஏரியாவில் இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு ரெசிடென்ஷியல் வீடு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதோட லேண்ட் ஏரியாவே பார்த்தீங்க அப்படின்னா 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் 1800 பில்டப்பில் கட்டப்பட்ட ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் ப்ளஸ் ஒரு கமர்ஷியல் மாதிரி. அதாவது கமர்ஷியல் அப்படின்னா ஒரு ரெண்டல் இன்கம். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 இண்டிவிஜுவல் ஹவுஸ்க்கு சமமானது. ஏன்னா இது ஒரு அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல் கூடன்னு சொல்லலாம் நம்ம. ஏன்னா இந்த வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா 2400 ஸ்கொயர் ஃபீட் உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன். நார்த் ஃபேஸிங்கில் கட்டப்பட்ட வீடு தான். இந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன எங்கெங்கே எப்படி இருக்குங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பக்கத்தில் இருக்க அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதே மாதிரியான ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். வாங்க உள்ளே போகலாம். இப்போ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு வந்து ஒரு 60க்கு 40ங்கிற சைஸில் இருக்க வீடு. ஃபர்ஸ்ட் வந்து வீட்டுக்கு முக்கியமானது எப்போவுமே உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எலிவேஷன், அதுக்கு முன்னாடி அந்த main gate. Main gate already பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த வீட்டோட காம்பவுண்ட் வாலை பாருங்க, கிட்டத்தட்ட 8 ஃபீட் வரைக்கும் நம்ம இந்த காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம். அதே மாதிரி இதோட பேஸ்மெண்ட் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரம் the road level, இதுதான் நமக்கு ஆக்சுவலாக ரோடு. இந்த ரோட் லெவல்லேருந்து 6 ஃபீட் வரைக்கும் நம்ம பேஸ்மெண்ட் ஹைட்டே ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். இந்த ரேம்ப் ஏரியாவை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இதுவே ஆல்மோஸ்ட் ஒரு 3 ஃபீட் வரைக்கும் இந்த ரேம்ப் ஏரியாவே நமக்கு ஏறும். இப்போ வாங்க உள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு கார் பார்க்கிங்கு தாராளமான ஸ்பேசியஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய மெயின் கேட்டு, அதே மாதிரி ஒரு விக்கெட் கேட்டு நம்ம நடந்து போகிறதுக்கு கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். உள்ள வந்தீங்க அப்படின்னா இந்த வீடை சுற்றியுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பேஸ் நீங்கள் எங்கே வேணாலும் பார்க்கலாம். ஏன்னா வீடு பாருங்க, கீழே கட்டியிருக்கிறது வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 850 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டப் பண்ணியிருக்கோம். மேலே வந்து அரௌண்ட் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2 வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களோட ஓன் பர்பஸுக்கு வச்சுக்கிட்டு மேலே உள்ளதை தாராளமாக நீங்கள் ரெண்டல் கொடுக்கலாம். 2 வீடு இருக்குது ரெண்டலுக்கு, அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 வீட்டுக்குமே தனித்தனியான இபி சர்வீஸ் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
அதனால தனித்தனி சர்வீஸ் கொடுத்துருக்கோம். அதனால ஒவ்வொரு வீட்டுக்கும் இண்டிவிஜுவலாகவே ரீடிங்ஸ் வரும். நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன். இந்த சைடு பாருங்க, இதோட ஸ்பேஸ் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 20 by 60ங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீ ஸ்பேஸாகவே இருக்குது. ஃபியூச்சரில் உங்களுக்கு தேவை அப்படின்னா இதில் தாராளமாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இப்போதைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கார்டன் ஏரியாவாக நமக்கு ஃபுல்லாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கட்டி கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 1 இயர் கூட கம்ப்ளீட்டாக ஆகலை, அதுக்குள்ளே தான் நமக்கு இருக்குது. இது ஒரு கார்டன் ஏரியாவை வேணாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த 3 வீடுமே நீங்கள் ரெண்டல் கூட்டு இது பண்ணுறீங்கனாலும் இது ஃபுல்லாகவே ஒரு கார் பார்க்கிங் ஸ்பேஸாக கூட நீங்கள் ஷீட்டாக கூட ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு பக்கா சேஃப்டிக்காண்டி தான் நமக்கு காம்பவுண்ட் ஹைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 8 ஃபீட் வரைக்கும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சேஃப்டின்னு சொல்கிறப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடை சுற்றியும் சிசிடிவி சர்வேலன்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க வீட்டுக்குள்ளேயே என்னென்ன இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில் கம்ப்ளீட்டாக சொல்லிடுறேன், வாங்க. அப்படி இப்போ வந்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு ஜீப் கீழே இதுவே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன். இதோட ஸ்பேஸே நமக்கு பேஸ்மெண்ட் ஹைட்டு 6 ஃபீட் வரைக்கும். அதாவது இங்கே பாருங்க, இந்த ஸ்டெப்ஸை மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். அந்த மாதிரியான ஃபுல் ஹைட்டில் கொடுத்துருக்கோம். எடுத்தோடனே முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி. சேஃப்டிக்காண்டி தான் ஃபுல்லாகவே நம்ம வந்து சேஃப்டி கேட் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், இதோட ஸ்டேர் கேஸ் ஏரியா இது ஒரு ரெண்டல் பர்பஸ்க்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. அதனால இதோட ஸ்டேர் கேஸ் ஏரியாவை வெளியில் அப்படியே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். மேலே உள்ள 2 வீட்டுக்குமே நீங்கள் தாராளமாக அக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இந்த வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு காமிச்சார். இப்போ சேஃப்டி கேட்டு பார்த்துட்டீங்க. இந்த வீட்டில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடியே ஓனர் வந்து ஸ்டேயிங்கில் இருக்காங்க. இது ஒரு அர்ஜென்ட் சேல்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ ஒரு சேலுக்காண்டி பர்பஸ்க்காண்டி தான் இந்த வீடு நமக்கு வந்திருக்கு. உள்ள என்னென்ன இருக்குங்க நீங்கள் வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. என்னென்ன விஷயம் இருக்குன்னு நான் அப்படியே உங்களுக்கு டோட்டலாகவே சொல்லிடுறேன். இப்போ உள்ளே வந்தீங்க அப்படின்னா உடனே இந்த இடத்துல ஒரு சின்ன ஃபோயர் ஸ்பேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் தான். இது ஒரு பெரிய ஸ்பேஷியஸான ஹாலு, 2 பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம், ரெண்டுமே, ஒன்று காமன் ஒன்று இந்தியன். உள்ள என்னென்ன இருக்குன்னு அப்படியே வாங்க பாருங்க. உள்ள போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட safety gate, main door first class டீக்குட்ல பண்ண மெயின் டோர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. வாங்க அப்படியே ஒரு பக்காவான ஸ்பேஷியஸான ஹால் தான் நம்ம இங்கே கொடுத்துருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் விண்டோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக உள்ள விண்டோஸ் மாதிரி மட்டும் இல்லாமல் மஸ்கிட்டோ நெட்ஸும் நம்ம ஆட் ஆனால் இதில் அப்படியே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் ஃபுல்லாகவே நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், இந்த வீடு கட்டி இன்னும் ஒரு 1 இயர்க்குள்ளே டோட்டலாக நமக்கு ஆகலை அப்படிங்கிறது. இந்த வீடை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அடுத்து ஒரு ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது.
இதிலே வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமும் இதில் கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டோம். டோர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா பிவிசி டோர் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்குது. இது வந்து இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்கோம். ஸ்பேஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7க்கு 5ங்கிற நல்ல ஸ்பேஷியஸான பாத்ரூம் தான் இது. இங்கே மாதிரியே நெக்ஸ்ட் இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் வாங்க அப்படியே என்னன்னு காமிச்சிடுறேன். டோர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கம்ப்ளீட் டோர் தான் நம்ம, அதாவது ரெடிமேட் டோர்னாலும் எப்படி தேவையோ அது மாதிரி நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டைல்ஸ் ஏரியா எல்லாமே பாருங்கள், எல்லாமே 4x2 டைல்ஸாகவே கொடுத்துருக்கோம். அதனால வீடு ஃபுல்லாகவே ஒரே ஏரியா மாதிரியே நமக்கு பார்க்குறது கம்ப்ளீட் செட்டப்பாக இருக்குது. அடுத்து வாங்க செகண்டரி பெட்ரூம். இந்த வீட்டில் இப்போ நமக்கு முக்கியமாக என்ன விஷயம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, எல்லாமே நம்ம கிட்டத்தட்ட போட்டு வச்சிருக்கனால உங்களுக்கு ஒரு ஐடியா தாராளமாக கிடச்சிரும். பெட்டு நம்ம நார்மலாக நம்ம வீடு எல்லாமே பார்க்க வரவங்க எல்லாமே ஒரு பெட்டு போட்டால் இந்த ஸ்பேஸ் பத்துமா, இல்லை காட்டு வச்சா பத்துமா, ஒரு பீரோ வச்சா பத்துமா, வார்ட்ரோப் வச்சா பத்துமா அப்படின்றீங்க. இந்த வீட்டில் எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் இருக்கனால உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும் என்ன. அடுத்து வாங்க இதோட அட்டாச்சு பாத்ரூமே பாருங்க. வெஸ்டர்ன் கிளாசெட்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் எல்லாமே உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசெட் மட்டும் இல்லாமல் இதிலே கெய்சர் ப்ரொவிஷனு, வால் மிக்சர் டேப்லேருந்து எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் செட்டப்பாக கொடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வாங்க முக்கியமான விஷயம் கிச்சன் ஏரியா, அதையும் நீங்கள் அப்படியே கம்ப்ளீட்டாக பாருங்க. இப்போ வந்து கீழே கம்ப்ளீட் செட்டப் உங்களுக்கு எப்படி இருக்குங்க தாராளமாக பார்த்துட்டீங்க. நல்ல ஸ்பேஷியஸான ஹாலு, 2 பெட்ரூமு, ரெண்டுமே attach bathroom with kitchen area. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணிட்டு வாங்க. அடுத்து மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ரெண்டல் பர்பஸ்க்கு 2 வீடு இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 1 BHK, ரெண்டுமே தனித்தனியாக இருக்குது. அதையும் நான் உங்கள்கிட்ட இப்போ அப்படியே என்னங்கிறத காமிச்சிடறேன், அப்படியே வாங்க. மேலே போகிறதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேர் கேஸுக்கு முன்னாடி கீழே ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்காண்டி கீழே ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் தாராளமாக வேணால் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனாக வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி வேணாலும் தாராளமாக நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க அப்படியே மேலே போயிடுவோம். இதில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே இந்த ஹேண்ட்ரெயில்ஸ் எல்லாமே சிவில் ஒர்க்கில் பண்ணது. நம்ம நார்மலாக எம்எஸ் இல்லை எஸ்எஸ்ல பண்ணுவோம், இது சிவில் ஒர்க்லேயே கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கோம். அதனால இது லைஃப் த்ரூ ஃபுல்லாகவே இருக்கும் நமக்கு. அப்படியே வாங்க. ஏன்னா வெயில் டயத்துலையோ மழை டயத்துலையோ இது மழை பெஞ்சா துரு பிடிக்குமோ இல்லை கொஞ்ச நாள் எதுவும் அந்த மாதிரி எந்த ஒரு ட்ராபேக்ஸுமே வராது. இது அப்படியே நமக்கு லைஃப் லாங் உழைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி யூஸ் பண்ணியிருக்க டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அனூஸ் டைல்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது இந்த ஸ்டெப்ஸில்.
மேலே உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன் 2 வீடு இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு இந்த வீடு தான் நமக்கு. இது ஒரு 1 பெட்ரூம் ஹால் தான். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நமக்கு மதுரை பைபாஸ், திருச்சி மதுரை பைபாஸ். பஞ்சப்பூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலில் தான் உங்களுக்கு இருக்குது. பஞ்சப்பூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவலில் தான் உங்களுக்கு இருக்குது. அரௌண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ளே தான் நமக்கு வரும். ஏன்னா இப்போ இருக்க ஏரியாவில் அப்படி ஒரு பிரைமான லொக்கேஷனில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதோட டோட்டல் லேண்ட் ஏரியா உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் 2400. இதோட பில்டப்னு பார்த்தீங்கன்னா 1850. இதோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏரியாவில் இப்படிப்பட்ட ஒரு வீடு வந்து, அதாவது உங்களுக்கு ரெசிடென்ஷியலாக தேவைனாலும் வச்சுக்கலாம், கமர்ஷியலாக தேவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது ரெண்டல் பர்பஸ் அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,15,00,000, 1.15 C இது டோட்டலாக. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணிட்டு வாங்க. வாங்க இப்போ மேலே இருக்க இந்த வீடையை நான் காமிச்சிட்றேன் உங்கள்கிட்ட. மேலே வரத்துக்கான ஃபுல் பிளாட்ஃபார்ம் நமக்கு இது கேன்டிலிவர் போட்டு தாராளமாக இருந்திருக்கும். அதனால வாக் த்ரூ ஸ்பேஸ் இது ஃபுல்லாகவே இருக்குது நமக்கு. வாங்க அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு 1 பெட்ரூம் ஹால் கிச்சனுக்கு எப்படி இருக்குமோ அதுக்கு தேவையான அளவுக்கான ஹாலு, அதே மாதிரி ஒரு கிச்சன் ஏரியா, ஒரு அட்டாச்சு பாத்ரூம், ஒரு 1 BHKக்கு தேவையான ஹால் சைஸு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹால்லேருந்தே நமக்கு வந்து கிச்சன் ஏரியா அப்படியே இருக்குது. அடுத்து வந்து நீங்கள் பார்க்க போகிறது இதோட பாத்ரூமு அண்டு பெட்ரூம் ஏரியா. இதில் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமாக இல்லாமல் காமன் பாத்ரூமாக ஒன்று கொடுத்தாச்சு. இன்னொரு மெயினான விஷயம், இங்கே உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் கொடுத்துட்டோம். இது வந்து பாத்ரூம் ஏரியா இந்தியன் ஸ்டைலில் தான் நம்ம கொடுத்துருக்கிறது. அடுத்து வந்து அதே மாதிரி ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம். இந்த இதுக்கு வந்து நார்மலாக ஒரு 12 by 11 சைஸுக்கு நம்ம தாராளமாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அதே மாதிரி ஸ்டோரேஜ் யூனிட்டுக்கு ஒரு லாப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியா எல்லாமே தனித்தனியாக கொடுத்தாச்சு. அதே மாதிரி வென்டிலேஷனுக்கும் நம்ம யூபிவிசி விண்டோஸ் இதில் கம்ப்ளீட்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மேலே உள்ள ஒரு வீடுமே பார்த்துருக்கீங்க, சேம் சிமிலர் தான். அதே மாதிரி இன்னொரு ஹவுஸும் நமக்கு அப்படியே இருக்கும். இப்போ எவ்வளோ ரெசிடென்ஷியல் மத்தியில் இந்த வீடு இருக்குது அப்படிங்கிற மேலே போய் காமிச்சேன்னா அப்படியே வாங்க. இப்போ இதுக்கும் மேலே உங்களுக்கு தேவை அப்படின்னா தாராளமாக நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்மி பில்லர் வந்து ஒரு 2 ஃபீட் வரைக்கும் தான் தாராளமாக போட்டிருப்போம். இதிலே பாருங்கள் அரௌண்ட் ஒரு 5 ஃபீட் வரைக்குமே நம்ம தாராளமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா உங்களுக்கு இதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னாலும் G+3 வரைக்கும் கூட தாராளமாக எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஏன்னா இங்கே இந்த ஏரியாவில் அப்பேற்பட்ட ஒரு ஃபவுண்டேஷன் அண்ட் பேஸ்மெண்ட் ஒர்க் தான் நம்ம இதில் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்குது. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். இது மாதிரியான ஃபர்தர் அப்டேட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி.
இதே மாதிரியான இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப்.
திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம்.
நன்றி.
நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ.
அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.